சிம்ம ராசி, சிம்மம் பாருங்க. இந்த குரு வக்கரம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? அப்ப சிம்ம ராசிக்கு குரு வக்கரம் என்ன செய்யும்? அப்ப நீங்க எப்படிப்பட்டவரா இருக்க போறீங்கன்னு பாருங்க. அப்ப எப்படிப்பட்டவரா நீங்க இருப்பீங்க? எந்த ஒரு செயலையும் அடித்து வீழ்த்து விடும் போது நீங்கள் தோற்பதில்லை. வீழ்ந்து கிடக்கும் போது மீண்டும் எழாமல் இருந்தால் நீங்கள் தோற்று போவீர்கள். தவறி விழும் போது எல்லாம் எழுந்து விடுகிறோம், தள்ளி விடும்போதுதான் தடுமாறுகிறோம். தள்ளி விடும்போது தடுமாறுகிறோம். மனத்திடம் பெருத்த என்ற உணர்வுகளை கொண்டவர்கள் நீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடித்து விழும்போது நீங்கள் தோற்பதில்லை. ஏன்னா நீங்க சிம்மம், ஜெயிப்புக்கான வழி, வெற்றிக்கான இடம், விவேகத்துக்கு இல்லை, வெற்றிக்கான இடம், வலிமைக்கான இடம். அதனால வீழ்ந்து கிடக்கும் போது மீண்டும் எழாமல் இருந்தால் நீங்கள் தோற்று போவீர்கள். எப்போதுமே ஸ்டடி மைண்டா இருக்கக்கூடியது நீங்க தான். யாரு? சிம்ம ராசி நேயர்களுக்கு. அப்ப அந்த குரு வக்கரம் எப்படி இருக்கும்? அப்ப குரு வக்கரம் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 2ல இருக்காங்க. ஏன்னா இப்போ புரட்டாசி மாதம் குரு வக்கரம் உங்களுக்கு அதுல இருந்து ஆரம்பிக்குது. அப்படியெல்லாம் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு. அப்போ ராசிநாதன் 2ல இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாந்த நிலை. கடகமும் சிம்மமும் ஒன்று தானே. நான் கடகத்துக்கு அடுத்து நான் மிதுனத்துக்கு சொல்லையே, கடகத்துக்கு நான் கன்னிக்கு வரலையே. அது தாய்மைக்கு உரியது, தந்தைக்கு உரியது. ஆகிய தாயார் சன்னதி, இது சுவாமி சன்னதி, அவ்வளவுதான். அது தாயார் சன்னதி, அம்மன் சன்னதி கடகம். சுவாமிக்கு உரியது சூரியன் வந்து அம்மன் சுவாமி சன்னதி. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டும் பொழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோ நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ அதை அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உன்னில் அதுவும் உந்தன் விருப்பம் என்றோம். அவருக்கு தெரியும் உனக்கு என்ன வேணும், அவருக்கு தெரியும் உனக்கு என்ன தேவை, அவருக்கு தெரியும் உன் அகவை எவ்வளவு, அவருக்கு தெரியும் நீ என்ன தொழில் செய்தால் நீ முன்னேறுவாய், அவருக்கு தெரியும் நீ எங்கே திருடுனா நீ எங்கே பிடிவிடுவாய். அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் ஒரே இறைவன் அவர்தான். அப்ப நம்ம எதை கடைபிடிக்கணும்? தர்மத்தை கடைபிடிக்கணும், நீதியை, நியாயத்தை, அதர்மத்தை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்பதை நம் முன்னோர்கள் ஆழமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு பிடிச்சா பிடிச்சபடிதான், வெற்றினா வெற்றி தான், தோல்விக்கு இடமே இல்லை. ஆனா இந்த குரு வக்கரத்துல கொஞ்சம் அமைதியாயிருங்க.
கொஞ்சம் தொழிலை குறைச்சிக்கங்க, கொஞ்சம் அகலக்கால் வைக்காதீங்க. கொஞ்சம் 130 நாளைக்கு அப்படியே உங்களுடைய தசா பற்றி, உங்களுடைய குரு, உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரம் எப்படி இருக்காரு அதெல்லாம் அனுசரித்து அதை வந்து கணக்கீடு செய்து என்ன தசா பற்றி, அட்டமாதிபதி சாரமாக என்ன சாரம், என்ன தசாபத்தி நடக்குது, திரிகோணாதிபதியாக, இது எல்லாம் பணபரமாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் செயல்படுங்க. தயவுசெய்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணுமா, ஒரு தொழிலை ஆரம்பிக்கணுமா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் தெரியுங்களா? அடுத்து அஷ்டமத்து சனி. கடகத்துக்கு நான் சொல்லலையே, மிதுனத்துக்கு சொல்லலையே, மேஷத்துக்கு சொன்னேன்ல, அடுத்து உங்களுக்கு வருது இல்லை. அப்போ அஷ்டமத்து சனி உங்களுக்கு வருதுங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இப்போ நல்ல வழிபாட்டை பண்ணிட்டு ஏதாவது ஆரம்பிக்குதுன்னா சட்டு புசுன்னு ஆரம்பிச்சிருக்கும். ஆரம்பிச்சுட்டு அகலக்கால் வைக்காம அப்படியே மெதுவாகவே கொண்டு வாங்க. அதுக்காக எப்போவோ வருது, எப்போவோ வர வைக்கிடுது, சுவாமிஜி இப்போ தான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இதுக்கு மேலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், மாதாந்திர பலன்ல நிறைய சொல்லியிருக்கிறேன். சிம்மராசி மிக மிக கவனம் இன் ஃபியூச்சர். சிம்மராசி மிக மிக கவனம், அஷ்டமத்து சனி. ஆனால் ஒன்று, கடகத்தை விட உங்களுக்கு 10% கம்மி, போதுமா? அதே thanks சொல்லியிருக்காங்க ஒருத்தர், ஃபோன் பண்ணி கமெண்ட்ஸ் அடிச்சிருக்காங்க. அது எப்படி இங்கே 10% கமெண்ட்ஸு, அது எப்படி கம்மி அப்படின்னு சொல்ல கேட்டிருக்காங்க. நான் பதில் சொல்லியிருக்கிறேன். எனக்குமே தகப்பன் பிள்ளை, தகப்பன் மேல் பிள்ளை, தகப்பன் பிள்ளை மேல் பாசமாக தான் இருப்பாங்க. ஆனால் பிள்ளை தான் தகப்பன் மேல் என்ன இருக்கும்? வீட்டுக்குள்ளே வருவார், சண்டியர் வருவார், எனக்கு வெட்டி முடிச்சிட்ட மாதிரி வருவார். அம்மா காய் நறுக்கிட்டு இருப்பாங்க, சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க, சாமி கும்பிட்டு இருப்பாங்க. என்னம்மா உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? எப்படி உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? அவனுக்கு யார் அது? தந்தை. சொல்மிக்க மந்திரம் இல்லை. உன் தகப்பனாரா? அது இருக்கட்டுமா, வீட்டுக்காரர் எங்கேம்மா இருக்காரு, எனக்கு காசு வேணும். காலம் அப்படி இருக்குது. அப்ப தகப்பன் மேல இருக்கக்கூடிய பாசம் எப்போதும் பிள்ளை மேல உண்டு. அதனால தான் அஷ்டமத்து சனி வரும்பொழுதும் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் குறைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய தசாபத்தியை பொறுத்து, உங்களுடைய சப்போர்ட், உங்களுக்கு எது சப்போர்ட்டு? குருச்சந்திர யோகமா, குருமங்கள யோகமா, சகட யோகமா, சூரிய ஆதித்ய யோகமா, புதனாதித்ய யோகமா, கிரக மாளிகா யோகமா, எந்த யோகமும் வேலை செய்யாது. புரிஞ்சுக்கங்க தயவு செய்து நேயர் பெருமக்கள்.
எந்த யோகம் வேலை செய்யும்? உங்க தசா புத்தி மட்டும் வேலை செய்யும். உங்க தசா புத்தி தான் வேலை செய்யும். அதுல என்ன தசா புத்தி, 6க்குரியவனா, 8க்குரியவனா, 12க்குரியவனா, இதெல்லாம் பார்த்து தான் வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும் போது அதை நீங்க புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கிறணும். அப்படி பயன்படுத்திக்கும் போது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம், வெற்றியை கொடுக்கும். அதுதான் வெற்றியை கொடுக்கும். யோக பலன் கொஞ்சம் சப்போர்ட் டிஸ்ஸாக இருக்கும். அப்போ குரு வக்கரம் உங்களுக்கு ஒரு மத்தியம பலனை தான் கொடுக்கும். குரு வக்கரம் உங்களுக்கு ஒரு மத்தியம்னா உங்களுடைய ராசிக்கே 5க்கும் 8க்கும் உரியவர். அப்போ கண்டிப்பாக மத்தியம பலனை கொடுக்கும். இருந்தாலும் கெடு பலன் குறையும். கெடு பலன் ரெண்டுக்குமே உங்களுக்கு அது ஒலிக்கிரகம். அதான் நான் சொல்லிட்டேன், அம்மன் சன்னதி, தாயார் சன்னதி, இது சுவாமி சன்னதி சொல்லிட்டேன்ல. அதனால நிச்சயமாக அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே குரு வக்கரம் சிம்ம ராசிக்கு அதிகமான தேவைகள் இருந்தாலும் சற்று எச்சரிக்கை மணியோடு இருப்பது உங்களுக்கு நல்லது. நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அட்மினிஸ்ட்ரேட் சம்பந்தப்பட்ட தொழில், செக்ரட்டரியேட்டான தொழில், மகம் பூரம் உத்தரம். ஒரு சார்ட் முடிஞ்சிருச்சு, கடகத்தோட ஒரு பங்கு முடிஞ்சிருச்சு, 9 நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்த ஆப்ஷன், செகண்ட் ஆப்ஷன் மகம் பூரம் உத்தரம், கேட்டை வரையும் மூவொன்பது 27. அப்போ உங்களுக்கு சிம்மத்துக்கு வரும்போது பிள்ளையார் வழிபாடை நல்லா பண்ணுங்க. பிள்ளையாரை நல்லா பண்ணுங்க. 7 சுத்து சுத்துங்க, 7 தீபம் தான் தேங்காய் எண்ணெயில் 7 தீபம் ஏற்றுங்க, 7 வாழைப்பழம் கட்டி போடுங்க, 7 பிரதர்ஷனம் சுத்துங்க. சங்கடகர சதுர்த்தியும் சாதாரண வளர்பிற சதுர்த்தியும் விடவே விடாதீங்க. அந்த எறும்புகளுக்கு 5 ரூபாய்க்கு வெல்லம் வாங்கி போடுங்க, சர்க்கரை வாங்கி போடுங்க. அப்படிலாம் போதும் பொழுது ஒரு மகத்தான ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.